படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் சூப்பராக இருக்குது ப்ரோ. என்னென்னா ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது, எப்படி ஆம்பளைங்க வந்து இப்போ பொண்ணுங்களை சந்தேகப்படுறாங்க, தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் ஃபஸ்ட்டு காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் பையங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட் ஹாஃப் எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க.
manikandan செம்ம குட் நைட்லேருந்து அடுத்து இதில் நல்லா இருக்கு பண்ணிட்டு பண்ணிட்டாரு.
குட், ஃபேமிலியோட கூட போய் பார்க்கலாம். Because இந்த டைமில் நம்மளுக்கு தெரியும் எப்படிலாம் இருக்குதுன்னு. கரெக்டாக ஃபெப் மந்தில் வர ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ குட், நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். Thanks for the director. Actually அவ்வளோ அழகாக ரைட்டிங்ஸ் இருந்திருக்கு. அந்த கிளைமேக்ஸில் ஒரு ஒரு இடத்துல பிசிறு தட்டி இருந்தாலுமே வந்து சினிமா அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கும்.
ஃபேமிலியோடு பார்க்க முடியாது, நிறைய ட்ரக்கு கஞ்சா சீன்லாம் இருக்குது. அதனால் குழந்தைங்க இல்லாமல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க முக்கியமாக பார்க்க வேண்டிய படம். நம்ம ரிலேஷன்ஷிப் ஹெல்த்தியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு கண்ணாடியில் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும் கண்டிப்பாக.
ரியல் லைஃபாக ரியலிஸ்டிக்காக எப்படி இருப்பாங்களோ, ஒரு நேச்சுரல் லவர்ஸ் அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்துட்டு இந்த படம் ரொம்ப ரியலிஸ்டிக்காக எடுத்திருக்காங்க. manikandan வந்துட்டு கண்டிப்பாக ஒரு ஃப்யூச்சர் நல்லா இருக்குது, நல்ல ஒரு ஸ்கோப் இருக்கும் அவருக்கு. Good feel good movie.
சரி
இந்த படத்தில் வந்து லவர்ஸ் லைக் கப்புள்ஸ் அது மட்டும் காமிக்கல, ஹோல் ஃபேமிலி இந்த ஒரு பர்டிகுலர் மூலிமா மிச்சம் எது எவ்வளோ இது டிபெண்டாக இருக்குது அப்படின்னு காமிக்கிறாங்க. ஸோ அந்த டாப்பிக்கில் எட
ஆனால் செகண்ட் ஹாஃபில் அது எவ்வளோ மோசமாக இருக்குது, இதுக்கு முன்னாடி நம்ம அப்பாக்கள் நம்ம அம்மாக்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க நம்ம பார்ப்போம்ல, அதே தான் நம்ம திரும்பி பண்ணுறோன்னு சொல்லி அவன் ரியலைஸ் பண்ணுற மாதிரி செகண்ட் ஹாஃப் எடுத்திருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அவங்களால ஏற்றுக்க முடியாமல் கில்ட்டாகி தான் அமைதியாக போய்க்கிருக்காங்க. ஆனால் அந்த கில்ட்டை ஏற்படுத்துறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இது முக்கியமான படம். ஆனால்
ஸோ படத்தில் வந்துட்டு இந்த மேல் ஈகோ பற்றி ஃபீமேல் ஈகோ பற்றி ரிலேஷன்ஷிப்பில் பேசியிருக்கான்னு சொல்கிறாங்களே, அந்த மேட்டர்லாம் ரியலைசிங்காக இருக்கா இல்லை எப்படி இருக்கும்?
ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது ப்ரோ, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஒவ்வொருத்தரும் அதை ஃபீல் பண்ண முடியுது. அந்த அந்த நமக்குள்ளே நம்ம நம்ம ஒரு கமிட் லைஃப்பில் இருந்தோம்னா எப்படி இருக்குமோ அதை அப்படியே எடுத்து காட்டியிருக்காங்க. Very good.
நிறையா பேர் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி.
ரொம்ப கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது ப்ரோ.
இப்போ கப்புள்ஸாக படம் பார்க்க வந்துட்டா ரியலைஸ் பண்ணிட்டு சேர்ந்து போயிடுவாங்க நினைக்கிறீங்களா, இல்லை பாதியிலே புட்டுக்கிட்டு எல்லாம் வெளியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும், அவங்க லைஃப் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
Thank you. இப்போ கிராஃப்ட் வைஸ் படம்லாம் எப்படி இருக்கும்? மியூசிக்கு, கே டிரெக்ஷன் அதெல்லாமே எப்படி?
படத்தோட ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட்னா சாண்ட்ராவோட மியூசிக் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது மியூசிக். எல்லா பாட்டுமே ஒரு சின்ன சின்ன கட் சாங் மாதிரி தான் இருக்குது எல்லாமே. ஆனால் எல்லாமே படத்தோட தனியாக எதுவுமே தெரில. படம் பாட்டு வைக்கணும்னு வச்ச மாதிரி அது ஒரு மாதிரி அப்படியே ஒரு ஜேர்னி மாதிரி அந்த படம் போய்கிட்டு இருக்கு. ஒரு லைஃப்பில் ஒரு பீஸை பார்த்த மாதிரி. மியூசிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி கேமரா ஒர்க்குமே சூப்பராக இருந்துச்சு. மணிகண்டனோட ஆக்டிங்கு சொல்லவே தேவையில்ல, தலைவன் பிச்சிட்டாப்புல. அப்புறம் மதன் வாண்டர்ஸ்னு ஒரு கேரக்டர் வராப்புல, அவருக்கு முன்னாடி சீரீஸ்லாம் பண்ணியிருக்காப்புல, அவருமே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காப்புல. ஹீரோயினும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
இப்போ படத்தில் manikandan வந்து இந்த இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பற்றி நிறைய அடிக்கடி பேசுகிறார் எல்லா இன்டர்வியூலையும்.
ஆ ஆ
இப்போ அதே மாதிரி இந்த படத்துலேயும் வந்துட்டு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பற்றி, மேல் ஈகோ, ரிலேஷன்ஷிப்பில் ஈகோஸ் பற்றி அந்த மாதிரி எதுவும் பேசியிருக்காங்க.
இது லைக் ரிலேஷன்ஷிப்பில் மேல் ஃபீமேல் அந்த மாதிரிலாம் இல்லை ப்ரோ. லைக் என்ன என்ன சொல்கிறது, இது ஒரு பாடி, இந்த பாடிக்குள்ளே ஒரு சோல் இருக்குது.
நீங்கள் சோலுக்கு உண்மையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் ஒரு மாதிரி போகும். பாடிக்கு, அதாவது என்னென்ன பாடிக்கு என்ன தேவை அந்த மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி ட்ராக்கில் போகும். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் சும்மா இந்த ஒருத்தவங்க வளர்த்து விட்ட அது ஒரு கைண்ட் ஆஃப் ரைட்டிங்ஸ் மாதிரி தான். நீ சோல் அண்ட் பாடி இது ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ரிலேஷன்ஷிப்னாலுமே இருக்கும்.
பர்சனலாக கனெக்ட் ஆகிருக்கும், கண்ணெல்லாம் கலங்குது உங்களுக்கு.
க கண்ணெல்லாம் கலங்கல ப்ரோ. லைக் அதான் சொல்கிறேன், லைக் நம்ம ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தர் இருப்பான். லைக் சினிமா நான் நான் எப்படி போவேன்னா லைக் அந்த ஒரு கேரக்டர் கூட இன்வால்வ் ஆகி அந்த மாதிரி தான் பார்க்க நான் ஆர்வமாக இருப்பேன். ஸோ அதில் மேபி ஏதாவது அவ்வளோதான்.
இந்த படத்தில் மேல் ஈகோ பற்றிலாம் ஏதோ பேசியிருக்கான்னு சொல்கிறாங்க, ஈகோஸ் பற்றிலாம் ரிலேஷன்ஷிப்பில்.
ஆ அது உண்மைதான் ப்ரோ. ஆ உண்மை. ஈகோஸ் தான் நிறையா. ஒரு ஒரு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போனால் தான் கரெக்டாக இருக்கும்.
உங்கள் கண்ணெல்லாம் கலங்குன மாதிரி இருக்கு ப்ரோ. உங்களுக்கு எதுவும்
ஆமாம் ப்ரோ. என்னது, இன்னொருத்தவங்கள வச்சு ம அடுத்தவங்கள வச்சு இன்னொருத்தவங்கள ப்ளேம் பண்ணி பேசக்கூடாது. அதுலேயே ஒரு சில ஆளுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அதான் மூவி.
ஓவராலாக படத்துக்கு ஒன் டு டென்னுக்குள்ளே ரேட் பண்ணால் நீங்கள் எவ்வளோ?
எயிட் கொடுப்பேன் ப்ரோ. ஆ நல்லா இருக்கும்.
Thank you. ம்.
தண்ணி கேன் எல்லாருமே தண்ணி கேன் போட வந்துட்டோம்.